இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்துஅறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 25, Unknown Facts 10 from the Bible Part 25. தேவனுடைய கிருபையினால 24 வீடியோஸ் வந்து நம்ம பார்த்தோங்க. 140 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கிறோம். எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்தில் இருக்கின்ற ஆழமான விஷயங்கள் தேவன் ஒன்னொன்னுமே டீட்டெயிலா கொடுத்துருக்கிறாரு. நம்ம தான் வந்து டைம் கொடுத்து தியானிச்சு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து படிக்கணும். ஒரு கதை புஸ்தகம் மாதிரி நாவல் மாதிரி நம்ம படிச்சோன்னு வச்சுங்களேன், எந்த விஷயமும் நமக்கு வந்து புரியாது. நம்ம வந்து மெடிடேட் பண்ணி படிக்கணும். தேவனோட வசனத்தை வந்து நம்ம Love பண்ணணும், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதுக்கு. ஸோ அப்படியே நம்ம வாசிக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் தேவன் வந்து வெளிப்பாடு கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட விஷயம் தான் பார்த்துட்டு வரோங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Noah வின் காலத்துல வந்து ஜலப்பிரளயம், அந்த ஃபிளட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வரலங்க, உலகம் ஃபுல்லா வந்துச்சு. அதுல எல்லோருமே வந்து அழிந்து போனாங்க, எக்ஸப்ட் Noah வோட குடும்பத்தை தவிர. ஏன்னா தேவனோட கிருபை அவங்க மேல இருந்துச்சுங்க. மற்ற ஜனங்கள் எல்லாமே அருவருப்பான பாவத்தை வந்து செய்துட்டு வந்தாங்க. தேவனுக்கே வந்து மனஸ்தாபம் ஏற்படுதுங்க, மனுஷனை நான் ஏன் உருவாக்குனேன் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நித்தமும் பொல்லாப்பையும் வந்து செய்துட்டு வந்தாங்க. அந்த தண்ணி எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, உலகத்துல ரொம்ப பெரிய மலை மவுண்ட் எவரெஸ்ட், எல்லா மலைகளையும் வந்து கவர் பண்ணிச்சுங்க தண்ணி. அந்த மலைகளை தாண்டி மேல போயிடுச்சுங்க தண்ணி. 22.5 அடி அளவுக்கு தண்ணி வந்து மவுண்டன்ஸ் எல்லாம் கவர் பண்ணி அதுக்கு மேலேயும் போயிடுச்சுங்க. அவ்வளோ தண்ணி தாண்டி வந்திருக்குதுங்க. தொடர்ச்சியாக 40 நாள் கண்டினியூஸா மழை வந்துச்சு இல்லைங்களா. அதனால என்ன ஆச்சுனாக்கா, தண்ணியோட அளவு வந்து பெருகிட்டே வந்திருக்குது. மலைகளெல்லாம் வந்து கவர் ஆயிடுச்சுங்க. மலைகளுக்கு மேலாக போய் 22.5 அடி வரைக்கும் தண்ணி வந்து ரொம்ப இருக்குது. இது வந்து நம்ம ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல பார்க்கலாம். ஜெனசிஸ் சாப்டர் 7 verse 20ல மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் 15 முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று. பாத்தீங்களா, 15 முழம்ன்றது 22.5 ஃபீட் எல்லா மலைகளும் வந்து கவர் ஆயிட்டு இருக்குதுங்க. அப்படின்னா எவ்வளவு தண்ணி வந்திருக்கணும். தேவனுடைய வல்லமை பாத்தீங்களா, எவ்வளவு பெர்சன்ட். தேவனுக்கு விரோதமா பாவம் செய்தா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Isaac க்கும் ரெபேக்காக்கும் கல்யாணம் ஆகி 20 வருஷம் அவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்திருக்கிறாருங்க. Abraham பத்தி நமக்கு நல்லா தெரியும். அவருக்கும் வந்து ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை. தேவன் அவருக்கும் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதே போல Isaac கூட 20 வருஷம் குழந்தை இல்லாம எப்படி இருந்திருப்பாங்க, அதுவும் வந்து ஆச்சரியமா இருக்குதுங்க. ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 20-21 Genesis chapter 25 20 and 21. Isaac 40 வயதான போது பத்தன் ஆராமியில் உள்ள அராமியனாகிய பெத்துவேலின் மகளும் அராமியனாகிய லாபானின் சகோதரனுமாகிய ரெபேக்காளை மணந்தான். அவருக்கு 40 வயசு ஆகும்போதுதான் கல்யாணமே பண்றாருங்க ரெபேக்காவை. அதுக்கப்புறம் அவருக்கு எப்ப குழந்தை பொறுக்குது அப்படின்றத வந்து ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 24ல இருந்து 26 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். Genesis chapter 25 24 to 26.
அவளுக்கு பிரசவிக்க வேண்டிய நாட்கள் பூரணமான போது அவளுடைய கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. முதலில் வந்தவன் சிவப்பாகவும் முழுவதும் ஒரு முடி போர்வை போலவும் இருந்தான். அவனுக்கு ஈசா என்று பெயர் வைத்தார்கள். அதற்கு பிறகு அவன் சகோதரன் வந்தான். அவன் ஏசாவின் குதிகால் பிடித்திருந்தான். அவனுக்கு Jacob என்று பெயர் வைத்தார்கள். அவருக்கு பிள்ளைகள் பிறந்தபோது Isaac 60 வயது உடையவனா இருந்தான். பாத்தீங்களா, 60 வயசுல வந்து குழந்தை பிறக்குதுங்க. என்ன ஆச்சரியமா இருக்குதுங்க. 60 வயசுல ஒருத்தர் குழந்தை பிறந்தா இப்ப இருக்கிற சொசைட்டில எப்படி பார்ப்பாங்க? இத்தனைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிங்க, அவருக்கும் லேட்டா தான் வந்து குழந்தை பிறக்குது. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. ஒரு விஷயத்த நல்லா இங்க கூர்ந்து பார்க்கலாம். அது என்னன்னாக்கா, தேவனுடைய கிருபை இல்லாம நம்ம லைஃப்ல ஒண்ணுமே நடக்காது இல்லைங்களா? குழந்தை பிறக்கணும்னா கூட அது தேவனுடைய கிஃப்ட் தாங்க. அவரு அந்த கிருபையை கொடுத்தாதான் நமக்கு வந்து குழந்தை பிறக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசேயோட தாயும் தந்தையும் ரெண்டு பேருமே லேவி குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லைங்களா? ஏன்னா லேவி குடும்பத்தை தேவன் பிரத்யேகமா ஆசாரிய ஊழியம் செய்யறதுக்காகவே அழைக்கிறார். அந்த குடும்பத்துல இருந்தே வராங்க. ரெண்டு பேருமே லேவி குடும்பம். இதுல வந்து மோசேயோட அப்பா பேர் நீங்க பாத்தீங்கன்னா அம்ராம், அவங்க மதர் பேர் வந்து ரெண்டு பேருமே லேவி கோத்திரத்துல இருந்து வராங்க. யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பாக்கலாங்க. Exodus chapter 2:1. லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். பாத்தீங்களா, அவர் மனம் முடிச்சதே லேவி குடும்பத்துல இருந்து தான். சோ அந்த வம்சத்துல இருந்தா மோசே வராரு, ஆரோன் வராரு. சோ லேவி குடும்பத்தை வந்து தேவன் பிரத்யேகமா ஆசீர்வாதம் கொடுத்தாருங்க. நம்ம கூட இன்னைக்கு வந்து ஆவிக்குரிய லேவியரா தான் இருக்கிறோம். நம்ம ஆசாரிய கூட்டம், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசே கிட்ட தேவன் பேசுறாருங்க. முச்செடியிலிருந்து அவரை அழைத்து எகிப்து போய் அங்க இஸ்ரேல் ஜனம் வந்து வாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடிமைத்தன வீடுல இருந்து அவங்களை விடுதலை ஆக்கி வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கு மோசையை தான் வந்து தேவன் பயன்படுத்துகின்றார். அப்ப கூடும் போது பிரத்யேகமா ஒரு வார்த்தையை வந்து பிரயோகம் பண்றாருங்க. அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்ன சொல்றாருனாக்கா, ஃபாரோக்கு நான் உன்னை தேவனாக்குவேன், நீ வந்து அவருக்கு ஒரு God மாதிரி இருக்குவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க இந்த வார்த்தை. யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல எக்ஸோடஸ் சாப்டர் 7:1 கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் ஃபாரோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உனக்கு தீர்க்கதரிசியா இருப்பான். பாத்தீங்களா, உனக்கு ஒரு தீர்க்கதரிசி யாருங்க? ஆரோன் உனக்கு தீர்க்கதரிசியா இருப்பாரு. அந்த ஃபாரோவுக்கு வந்து நீ கடவுள் மாதிரி இருக்குவ அப்படின்ட்டு சொல்றாருங்க. அப்படிதான் வந்து தேவன் அவரை வல்லமையா பயன்படுத்தினாருங்க. தேவனுடைய மகிமை என்னன்றத அவங்க பார்த்தாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 10 வாதைகளை வந்து தேவன் எகிப்துக்கு அனுப்புறாருங்க, அவருடைய வல்லமை காட்டுறதுக்காக. ஏன்னா ஃபாரோ வந்து அவங்கள விடுறதுலன்றாருங்க. சோ அப்போ 10 வாதைகளை அனுப்புறாரு. அதுல குறிப்பிட்டு நம்ம பார்க்கும் பொழுது மோசையும் ஆரோனையும் யூஸ் பண்ணி தேவன் கிட்டத்தட்ட 7 வாதைகளை வந்து அனுப்புறாரு. ஆனா 3 வாதைகளை அனுப்பும் போது மோசையும் ஆரோனையும் வந்து தேவன் பயன்படுத்தல. அது என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா, 4வது வாதை, அஞ்சாவது வாதை, 10வது வாதை, இந்த 3 பிளேக்ஸ்க்குமே வந்து மோசையும் ஆரோனையும் வந்து தேவன் பயன்படுத்தவில்லைங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பாஸ் ஓவர் மீல் இருக்குது இல்லைங்களா, பஸ்கா பண்டிகைக்கு அவங்க சாப்பிடக்கூடிய அந்த ஆகாரம், அதை வந்து விருத்த சேதனம் இல்லாதவங்க வந்து சாப்பிடக்கூடாதுங்க. இது வந்து தேவன் ஒரு கட்டளையாவே கொடுக்கிறார். இது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 48வது வசனம், எக்ஸோடஸ் சாப்டர் 12:48. அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்று இருந்தால் அவனை சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும். அவன் சுதேசியை போல் இருப்பான். விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசிக்க வேண்டாம். பாத்தீங்களா, அந்த பாசோவர் மீல் வந்து சாப்பிடணும்னாக்கா விருத்த சேதனம் பண்ணாங்க. அதுதாங்க மெயின் விஷயம். இன்னைக்கு தேவனுடைய கிருபை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம விருத்த சேதனம் பண்ண தேவையில்லை. பாடியில பண்ற விருத்த சேதனத்துல தேவனுக்கு எந்த ஒரு பிரியமும் இல்லை. இன்னைக்கு நம்ம இதயத்துல வந்து விருத்த சேதனம் பண்ணோம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃப்ரீயா வந்து நமக்கு அந்த பஸ்கா இன்னைக்கு கிடைச்சிருக்குதுங்க. அந்த பாசோவர் மீல் யாருனாக்கா இயேசு Christ, நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் அவர். ஃப்ரீயா தேவனுடைய கிருபையினால ஒரு ரட்சிப்பு நம்ம கிடைச்சிருக்குதுங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசே, ஆரோன், நதாப், அபியூ 70 மூப்பர்கள், இந்த இஸ்ரவேலோட மூப்பர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்க வந்து தேவனை வந்து பாக்குறாருங்க, இஸ்ரவேலின் தேவனை, அவரோட மகிமையை வந்து பாக்குறாருங்க மலையில. அப்போ தேவனை எப்படி பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, அவர் காலின் அடியில வந்து சஃபயர் ஸ்டோன் இருக்குதுங்க, ஃபுல்லு ப்ளூ கலர்ல இருக்குதுங்க. அந்த மகிமையை பாக்குறாருங்க. இது வந்து யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல பாக்கலாங்க. எக்ஸோடஸ் சாப்டர் 24:10லங்க. அவர்கள் இஸ்ரவேலின் தேவனை பார்த்தார்கள், அவருடைய பாதங்களின் கீழே நீலக்கல்லை போல் ஒரு தளபாடம் இருந்தது, அது பரிசுத்தமான ஆகாயத்தை போல தெளிவாக இருந்தது. பாத்தீங்களா, காலின் கீழ் ஒரு பேமெண்ட் பாக்குறாருங்க, சஃபயர் ஸ்டோன்ல ஃபுல்லு நீல கலர்ல இருக்குதுங்க. என்ன ஆச்சரியமான விஷயம்னாக்கா, இந்த காட்சியை பார்க்கும்போது எந்த மாதிரி ஒரு புல்லரிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறோம், எவ்வளவு அமேசிங்கா அது இருந்திருக்கும், எப்படி பயந்திருப்பாங்க, என்ன மாதிரி ஒரு விஷயங்க. தேவனுடைய மகிமை பார்க்கறதுனா சாதாரண விஷயங்களா? யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்புங்க இல்லைங்களா. இன்னைக்கு தேவனை பார்க்க முடியுமா அப்படின்ட்டு நம்ம ஏங்குறோங்க. ஆனா தேவன் அவங்களுக்கு காட்டுறாருங்க. என்ன மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயங்க, அமேசிங்கான விஷயம் இல்லைங்களா இது. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, மோசே வந்து தேவன் கிட்ட போறாரு சீனாய் மலையில. அங்க வந்து கிட்டத்தட்ட 7 நாள் வந்து வெயிட் பண்றாரு. எதற்குனாக்கா அந்த நியாயப்பிரமாணம், அந்த கல் வந்து தேவன் அவருக்கு கொடுக்கணும் எழுதி 7 நாள் வெயிட் பண்ணி வாங்குறாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னாக்கா, அந்த இது வந்து நம்ம யாத்திராகமம் 24ஆம் அதிகாரம் 12ல இருந்து 16 வரைக்கும் பார்க்கலாம். எக்ஸோடஸ் சாப்டர் 24:12-16. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையிலே எனக்கு ஏறி அங்கே இரு, நான் அவர்களுக்கு உபதேசமாக எழுதிய நியாயப்பிரமாணங்களையும் கட்டளைகளையும் உள்ள கற்பலகைகளை உனக்கு கொடுக்கின்றேன் என்றார். மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவுடன் எழுந்து தேவனுடைய மலைக்கு ஏறினான்.
அவன் மூப்பர்களை நோக்கி, நான் உங்களிடத்தில் திரும்பி வர வரைக்கும் இங்கே காத்திருங்கள், ஆரோனும் ஊரும் உங்களோட இருக்கிறார்கள். யாருக்காவது ஒரு வழக்கு உண்டாயிருந்தால் அவர்கள் அவர்களிடம் போக வேண்டும் என்றான். மோசே அந்த மலை அருகே ஏறினான். மேகம் அந்த மலையின் மேல் மூடியிருந்தது. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மீது தங்கியிருந்தது. அந்த மேகம் 6 நாள்கள் அதை மூடியிருந்தது. 7ஆம் நாளிலே அவர் அந்த மேகத்துக்குள் இருந்து மோசேயை அழைத்தார். பாத்தீங்களா, ஒரு மேகம் போல தேவனுடைய மகிமை அந்த மலையின் மேல வருதுங்க. படிக்கிற நம்மளுக்கே வந்து புள்ளி இருக்கிற மாதிரி ஆகுதுனாக்கா, நேரடியா பார்த்த மோசேக்கு, மூப்பருக்கு, மற்ற ஜனங்களுக்கு எப்படி இருந்திருக்காங்க, ஆசமா இருந்திருக்காங்க. அந்த ஒரு காட்சி பயங்கரமான ஒரு காட்சி. ஏன்னா தேவனுடைய மகிமைன்றது சாதாரணமான விஷயம் இல்லைங்க சகோதர சகோதரி. 7 நாட்கள் காத்திருந்து அதை வந்து வாங்குறாரு. என்ன ஆச்சரியமா இருக்குது இல்லைங்களா? அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆசாரிப்பின் கூடாரம் வந்து கட்டுறாருங்க தேவனுடைய கட்டளையின் பிரகாரம் இஸ்ரேல் ஜனம். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கட்டடம் இல்லை, ஒரு டெம்பிள் இல்லை தேவனை வர்ஷிப் பண்றதுக்கு. ஸோ அவங்க வந்து வனாந்தரத்திலே சுற்றி திரிந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும் தேவனை வந்து ஆராதிப்பதற்கு. அதற்காகவே இதை வந்து கட்டுறாருங்க, ஒரு டென்ட் மாதிரி. ஸோ அதுக்கு என்னென்ன பயன்படுத்துனாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. 1000 kg gold பயன்படுத்துனாங்க. கிட்டத்தட்ட 3440 kg silver வெள்ளியை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்து 2420 kg வெண்கலத்தை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க அதை கட்டுறதுக்கு. பாத்தீங்களா, இதெல்லாம் அவங்களுக்கு எங்கே கிடைச்சிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து ஈஜிப்ட்ல இருந்து வெளியே வரும்போது ஈஜிப்ட் தேசத்துக்கிட்டே வாங்கிட்டு வராருங்க இல்லைங்களா. தேவன் அந்த மாதிரி அவங்களுக்கு அனுகிரகம் பண்ணார். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, கடைசியாக தேவன் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும் போது என்ன சொல்றாருனாக்கா, நீங்க இந்த கட்டளைகளை கீழ்ப்படிந்தால் உங்க ஊர்ல இருக்கிற வைல்டு பீஸ்ட், ஈவல் பீஸ்ட் இருக்கு தெரியுங்களா, அதெல்லாம் வந்து நான் துரத்தி விட்டுருவேன், அகற்றி விடுவேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. தீய மிருகங்கள் உங்க தேசத்துல இருக்காது அப்படின்ட்டு அவர் வந்து கட்டளையிடுறார். இது வந்து லேவியாகமம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை பார்க்கலாங்க. Leviticus chapter 26:3, நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவையின்படி செய்தால், இந்த கற்பனையின்படி நீங்க செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் வரும் அப்படின்ட்டு தேவன் சொல்றாருங்க. அதுல ரொம்ப அது என்ன மாதிரி ஆசீர்வாதம் அப்படின்றத லேவியாகமம் 26ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கலாங்க. குறிப்பாக லெவிட்டிகஸ் சாப்டர் 26:6ல, நான் தேசத்தில் சமாதானத்தை தருவேன். பாத்தீங்களா, உங்களுக்கு சமாதானம் இருக்கும். சமாதானம் வேணானாக்கா தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கணும். இனி கூட நம்ம லைஃப்ல வந்து சமாதானம் இருக்கணும்னாக்கா தேவனுடைய வசனத்தின்படி நம்ம வாழ்ந்தா போதும். நித்திய சமாதான தேவன் எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தை தேவன் நிச்சயமாக தருவார். நீங்கள் படித்துக் கொள்வீர்கள். பாத்தீங்களா, இன்னைக்கு நிறைய பேருக்கு தூக்கம் வருதுல, இல்லைங்களா? நிம்மதியா படுக்க முடியல. எப்போ திருட வருவானோ, என்ன ஆயிடுமோ, உடம்பு ஆயிடுமோ, ஃபியூச்சரை பத்தி கவலை. நைட்ல சீக்கிரம் நிறைய பேர் படுக்கிற பழக்கம் இல்லைங்க இல்லைங்களா? ஆனா தேவன் என்ன சொல்றாரு, நீங்க வந்து படுத்துக் கொள்வீங்கள், உங்களை பயப்படுத்துவோர் எவரும் இருக்க மாட்டாங்க. பாத்தீங்களா? யாரும் உங்களை வந்து அச்சுறுத்த முடியாது. நான் தேசத்திலிருந்து தீங்கான மிருகங்களை நீக்குவேன். பாத்தீங்களா? எந்த ஒரு தீங்கான ஒரு மிருகமும் இருக்காது, உங்களை யாரும் வந்து சேதப்படுத்த முடியாது, நான் வந்து நீக்கி போடுவேன் அப்படின்ட்டு சொல்றாருங்க. பட்டாயுதம் உங்கள் தேசத்தில் போகாது. பாத்தீங்களா? பட்டயம் வந்து இருக்காது உங்க தேசத்துல, எந்த ஒரு கொடியும் இருக்காதுன்னு தேவன் சொல்றாருங்க. இது தேவன் அவருக்கு கொடுத்திருந்த வாக்குத்தத்தங்க. சமாதானம், எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க, துஷ்ட மிருகம் இருக்காது அப்படின்றத திருப்பி ரிப்பீட் பண்றாரு. எசேக்கியேல் புஸ்தகம் எழுதும் போது எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல, எசேக்கியேல் சாப்டர் 34 verse 25ல நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்து, பாத்தீங்களா, மறுபடியும் சமாதானத்தை நான் வந்து கொடுப்பேன் அப்படின்றாரு. துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். பாத்தீங்களா? எங்க போனாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, காடுகள்ல கூட போயிட்டு சமாதானமா படுத்துக் கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னைக்கு மிருகத்தை பார்த்தா பயங்க ஜனங்களுக்கு, ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்ட்டு, வைல்ட் அனிமல்ஸ். ஆனா தேவன் என்ன சொல்றாரு, கட்டளைகளை கீழ்ப்படிஞ்சால் மிருகங்க கூட ஒன்னும் பண்ணாது அப்படின்ட்டு சொல்றாருங்க. சோ இந்த மாதிரி தேவன் அவங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. ஆனா அவங்க அதை கீழ்ப்படியலைங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்துல தேவன் கொடுத்த எல்லா வசனங்களையும் நம்ம கீழ்ப்படிந்து அவருக்கு ஏற்ற வாழ்க்கையை வந்து நம்ம வாழும் பொழுது தேவன் நமக்கு பூரண சமாதானத்தை தருவார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் வந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். நீங்கள் கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Amen.